ஒட்டன்சத்திரம் அருகே மூலச்சத்திரத்தில் கார் குடோனில் ஏற்பட்ட வெடி விபத்து சம்பந்தமாக 4 பேர் கைது. ஒருவர் சிகிச்சை பெறும் நிலையில் இருவர் தலைமறைவு. வியாழக்கிழமை இரவு 7 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மூலச்சத்திரத்தில் ரிச் கார்ஸ் என்ற பெயரில் இயங்கி வந்த கார் சர்வீஸ் ஸ்டேஷனில் சட்டவிரோதமாக பாறைகளை வெடிக்கச் செய்யும் வெடிபொருட்களை வைத்திருந்த நிலையில் புதன்கிழமை இரவு தீப்பிடித்து வெடித்ததில் கார் குடோனில் இருந்த 3 கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் தீயில் கருகி சாம்பலாகின. இந்த விபத்தில் ரியாஸ் என்பவருக்கு காயங்கள் ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். இச்சம்பவம் குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல்லில் இருந்து வெடிகுண்டு நிபுணர்கள் வந்து வெடிமருந்துகளை பறிமுதல் செய்து ஆய்வு மேற்கொண்டனர். இதனிடையே தற்போது இந்த வெடி விபத்து சம்பந்தமாக 7 பேரில் தற்போது கார் குடோனின் உரிமையாளர் ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த முஸ்தாக் வயது 25, முகமது முபித் வயது 29, புதுச்சத்திரத்தைச் சேர்ந்த ரிச்சர்ட் ரூபன் வயது 32 மற்றும் கார்த்திக் வயது 27 ஆகிய 4 பேரை ஒட்டன்சத்திரம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் ரியாஸ் சிகிச்சையில் இருப்பதால் அவரை கைது செய்யவில்லை. மேலும் தலைமறைவாக உள்ள இருவரை போலீசார் தேடி வருகின்றனர்.